நடிகர் ரஜினிகாந்த் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் பாரப்பட்டி கனகராஜ் செய்தியாளரை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது, தலைவர் அவர்கள் தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இயக்கம் தொடங்கினார். சந்தர்ப்ப சூழ்நிலையில் கைவிடப்பட்டது. பொதுமக்களுக்கு அவர் நல்லது செய்ய நினைத்ததை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ரசிகர்களாகிய நாங்கள் பதவியோ பட்டங்களும் வேண்டாம், எப்போதும் உங்களுடன் ரசிகர்களாகவும் தொண்டனாக இருக்க விரும்புகிறோம். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் தலைவர் ஆதரவு இல்லாமல் அரசியல் இல்லை என்றார்.
அப்போ சொல்லியிருக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய நல்ல திட்டங்கள் ஐந்தாண்டு காலம் இருக்குது ஆட்சிக்கு. அந்த ஐந்தாண்டு காலத்தில் நான் சொல்கிற திட்டம் மூணு ஆண்டுக்குள்ளே நிறைவேற்றலாம், நான் ஆட்சியை ரிசைன் பண்ணிட்டு வெளியில் வந்துடுறேன். அந்த நல்ல திட்டத்தை அவர் மனசில் இருக்கிற அந்த மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு அவர் மனசில் உள்ள என்ன நினச்சிருக்காரோ, என்னென்ன திட்டம்லாம் வச்சுருக்காரோ, நதிநீர் இணைப்பு வரைக்குமே என்னென்ன திட்டம் வந்து செயல்படுத்தணும்னு வச்சுருக்காரோ அதை வந்து செயல்படுத்துறதுக்கு அவர் வரலைனாலும் அவர் சார்பாக யாராவது ஒரு நபர், அவர் யாரை கை காட்டுறாரோ அந்த நபர் தமிழகத்தில் வெற்றிடம் இருக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த திட்டத்தை வந்து அவர் செயல்படுத்தணும். இந்த மக்கள், தமிழக மக்களுக்கு அவரால் ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வரணும். அது அவரால் கண்டிப்பாக முடியும். அவர் இல்லாமல் ஆட்சி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கக்கூடாது. அந்த திட்டத்தை யார் மூலியமாக அதை அவர் வந்து செயல்படுத்தி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ரசிகர்களாகி எங்களுக்கு எந்த பதவி, நாங்கள் மந்திரி பதவியும் கேட்க வரல, எம்எல்ஏ பதவி, எந்த தலைவர், ஒரு சாதாரண ரசிகனாக தொண்டனாக இருக்கோம். அவர் கை காமிச்சா நாங்கள் உழைக்க தயார், உழைக்கிறோம், இன்னமும் உழைச்சிட்டு இருக்கோம். இன்னும் அவருக்காக, அவருடைய பேர் புகழுக்காக நாங்கள் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். எந்த விதமான பிரதிபலனும் இது வரைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கல. அவர் கண்டிப்பாக இந்த மக்களுக்கும் ரசிகர்களாகி கோடான கோடியுடைய ரசிகர்களுடைய சக்தியை அவர் வந்து வீணாக்கிடக்கூடாது. என்னுடைய அன்பான தலைவருக்கு இந்த நேரத்தில் அவர் பிறந்தநாள் டைமில் நான் அவருக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இவங்களுக்கு எல்லா பலமும் அசுர பலமும் நமக்கு இருந்து அந்த பலத்தை வந்து வீணாக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் நல்லதுக்காக தான் கூப்பிட்றோம். ஏன்னா எங்களுக்கு நாங்கள் அரசியலுக்கு நீங்கள் தனியாக வாங்க, புதுசாக கட்சி ஆரம்பி நாங்கள் சொல்லவே இல்லை, இனிமேல் சொல்லவும் மாட்டோம். நீங்கள் ஒரு கட்சிக்கு இந்த ஒரு நபருக்கு ஆதரவு கண்டிப்பாக கொடுக்கணும். எங்களுடைய அன்பா, நான் உங்கள் என்னுடைய அப்பா மாதிரி தான் நாங்கள் நினச்சிட்டு போகிறோம். தலைவனாக மட்டும் பார்க்கல, எங்களுடைய அப்பா மாதிரி பார்க்குறோம். அது இறுதி எங்களுடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் நாங்கள் அவரோட தான் இருப்போம். வெளியில் எங்கேயும் நாங்கள் போக மாட்டோம். போகக்கூடிய சூழ்நிலைகள் அரசியல் எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு வந்து ஆன்மீகமே போதும். அதுவே எங்களுக்கு வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் எல்லாம் நம்பியிருந்தாங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் வந்து செய்வார் அப்படின்னு மனசால நம்பினாங்க. அது வந்து அது பொய்யா இருக்கக்கூடாது. அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே இது வரைக்கும் பொய்யானதாக சரித்திரம் கிடையாது. ஆனால் நான் வரேன்னு சொல்லிட்டு வராமல் இருக்கிறது ஒன்று மட்டும்தான் இது வரைக்கும் மக்கள் இடத்துல தப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. வரவே வேண்டாம், வராமையே நம்மளால் அரசியல் பண்ண முடியும். அதுவும் எங்கள் தலைவரால் கண்டிப்பாக முடியும். அதை நிச்சயமாக உட்கார்ந்த இடத்துல இருந்தே அவரால் செயல்படுத்த முடியும். நீங்கள் செயல்படுத்துங்க. அந்த ஆண்டவனுடைய அருளால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் நினைக்கிற சிந்தனைகள், நீங்கள் நினைக்கிற செயல் அத்தனையும் வேறு ஒரு மூ வேறு ஒரு மூலியமாக செயல்படுத்தணும்னு அன்பான வேண்டுகோள் இந்த இடத்துல நான் தலைவர் வைக்கிறேன். ஓகே, சேலம் மாவட்ட கனகராஜ்.